கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே இஸ்லாம்பூர் பகுதியில் சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக அங்குள்ள தனியாருக்கு சொந்தமான ரிசார்ட் பகுதியில் சிறுத்தை புலி நடமாட்டம் இருந்து வந்த நிலையில், மேலும் இந்த சிறுத்தை உள்ளது என கூறுவது போலியானது என்றிருந்த நிலையில் ஆடு உள்ளிட்ட கால்நடைகளை சில சமயங்களில் தாக்கிக் கொன்றுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் சிறுத்தை புலியை தீவிரமாக தேடி வந்தனர். மேலும் ரிசார்ட் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களில் இந்த சிறுத்தை நடமாடி வருவது பதிவாகி இருந்த நிலையில் சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் வனத்துறையினர் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். மேலும் அந்த ரிசார்ட் அருகே மல்லிகை ஃபார்ம்ஸ் எனப்படும் தனியாருக்கு சொந்தமான மற்றொரு ரிசார்ட் பகுதியில் சிறுத்தை புலியை பிடிப்பதற்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்ட கூண்டு ஒன்று வைத்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை அந்த கூண்டில் சிறுத்தை ஒன்று சிக்கியிருப்பதை வனத்துறையினர் கண்டு உறுதி செய்தனர். இதையடுத்து பிடிபட்ட சிறுத்தையை வனப்பகுதிக்குள் விடுவது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சிறுத்தை புலிக்கு மயக்க ஊசி செலுத்துவது தொடர்பாக கால்நடை மருத்துவர் வரவழைக்கப்பட்டுள்ள நிலையில் இதன் பிறகு சிறுத்தையை அடர் வனப்பகுதிக்குள் விடுவதாக திட்டமிட்டுள்ளதாக வனத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டு வருடங்களாக போக்கு காட்டி அப்பகுதி மக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை புலி கூண்டில் அகப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதி மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.
முடியலப்பா. ஏய்!
கிளம்புங்க. ஏன்?